இன்று உலகெல்லாம் இருந்து மக்கள் சாறை சாறையாக அல்லாஹுவின் இல்லம் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஹஜ்ஜு பயணத்தில் அதிசய கிணற்றை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு மிக்கவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஹஜ்ஜுடைய காலம் வரும் பொழுதெல்லாம் ஊடகங்களில் ஒரு தவறான செய்தியை எகிப்து நாட்டை சார்ந்த மருத்துவர் ஒருவர் கூறிக்கொண்டே இருந்தார். அந்த செய்தியின் தாக்கம் மக்கள் மன்றத்தில் வெகுவான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. அவர் என்ன சொல்லிவிட்டார் என்றால், JAM JAM நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல, இந்த நீரை எடுத்து குடிப்பது மனிதனுடைய பல்வேறு நோய்களுக்கு காரணமாகிவிடும். இது உலகினுடைய பெரும்பாலான முஸ்லிம்களினுடைய மனதை பாதித்தது போன்று அன்றைக்கு இருந்த மன்னர் ஃபைசல் அவர்களுடைய உள்ளத்தையும் வெகுவாக பாதித்தது. அதற்காக அவர் கூறிய காரணம் என்னவென்றால், காபத்துல்லா தாழ்வான பகுதியில் இருக்கிறது, எனவே மக்காவின் நடு மையத்தில் இந்த கிணறு அமைந்திருப்பதன் காரணமாக மக்கத்து நகர மக்களின் கழிவு நீர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஜம்ஜமினுடைய கிணற்றை நிறைக்கின்றது. இது பொய்யாக இருந்தாலும் இதை பற்றிய அறிவுபூர்வமான நிரூபித்தலில் ஈடுபட வேண்டியது அந்த அரசினுடைய கடமையாக போய்விட்டது. இதைவிட அதிகமாக இஸ்லாமிய அறிஞர்களும் இதில் உடனடியாக கவனம் செலுத்த ஆரம்பித்தார்கள். இவருடைய இந்த பேச்சிற்கு ஆதாரபூர்வமான மறுப்பொன்றை வெளியிட வேண்டும். அவ்வாறு ஆராய முற்பட்டவர்களில் தாரிக் ஹுசைன் என்ற அறிவியலாளர் இதில் முன்னணி வகித்தார். உடனடியாக அவர் அங்குள்ள நீர் மற்றும் விவசாய அமைச்சகத்திடம் முறையிடுகின்றார். நான் இதை பற்றி ஆராயப் போகின்றேன், இந்த நீரை ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய சோதனை சாலைக்கு அனுப்பி இது குடிப்பதற்கு உகந்ததா என்பதை நான் ஆராய்ந்து சொல்லுகின்றேன் என்று அவர் முன் வருகின்றார். உடனடியாக அந்த அமைச்சரவை ஜித்தாவில் இருக்கக்கூடிய மின்சாரம் மற்றும் கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையத்திடம் இந்த பணியை ஒப்படைக்க ஒப்படைக்கின்றது. என்ன செய்யலாம்? இங்கு பணியில் இருந்தவர் தாரிக் ஹுசைன் என்ற இந்த ஆய்வாளர். இவர் உடனடியாக இந்த ஆய்விற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இந்த கிணற்றின் நீர் எவ்வாறு இருக்கும் என்ற சோதனையில் அவர் ஈடுபடுவதற்காக வேண்டி தயாராகின்றார். நேரடியாக காபாவிற்கு செல்கின்றார். அங்குள்ள அதிகாரிகளிடம் தன்னுடைய ஆய்வு பணியை பற்றியும் அரசு தன்னை அனுப்பியிருப்பதை பற்றியும் எடுத்துரைக்கின்றார். அவர்கள் இவருடைய உதவிக்காக வேண்டி ஒருவரை நியமித்து என்ன செய்வது என்பதற்காக வேண்டி மற்றும் சில தகவல்களையும் கொடுத்து இவருடன் அனுப்பி வைக்கின்றார்கள். ஏறத்தாழ கிணற்றினுடைய அளவு பதினெட்டிற்கு பதினாலு அடி உள்ள ஒரு கிணற்றின் அளவு அது. தன்னுடைய ஆய்வை தொடங்குகின்றார்கள். அவரே சொல்லுகின்றார், நான் மக்காவிற்கு சென்று காபத்துல்லாவினுடைய அதிகாரிகளிடம் இந்த விஷயத்தை சொல்லி எனக்காக வேண்டி உதவிக்கு ஒரு நபரையும் நான் ஏற்பாடு செய்துவிட்டு கிணற்றுக்குள் இறங்குவதற்காக வேண்டி அவரை நான் தயார் செய்தேன். அவர் முற்றிலும் தன்னை தூய்மைப்படுத்திவிட்டு குளித்துவிட்டு சுத்தமாக தன்னுடைய உடலை வைத்துக் கொண்டுதான் உள்ளே இறங்கினார். உடலை நேராக நிமிர்த்திய போது தண்ணீரினுடைய அளவே அவ்வளவுதான் இருந்தது. பிறகு ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு அவர் செல்கின்றார். இந்த மூலையிலிருந்து அந்த மூலைக்கு வருகின்றார். கிணற்றினுடைய சுற்றுச்சுவர்களில் எங்காவது ஒரு இடத்தில் துவாரம் இருக்கின்றதா என்று பார்க்கின்றார். எல்லா ஆராய்ச்சியையும் அவர் செய்கின்றார். எந்த இடத்திலிருந்தும் அவருக்கு தண்ணீர் வரக்கூடிய வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. தாரிக் ஹுசைன் அவர்கள் கூறுகின்றார்கள், பிறகு எனக்கு ஒரு யோசனை வந்தது. மிக விரைவாக JAM JAM கிணற்றினுடைய தண்ணீரை நாம் வெளியேற்றுவோம். அவ்வாறு வெளியேற்றுவதன் மூலமாக கிணற்றினுடைய முழு கொள்ளளவையும் ஒரு காய்ந்த நிலையில் உள்ள பகுதிகளையும் நாம் பார்த்துக் கொள்ளலாம். உடனே JAM JAM நீர் தொட்டிக்கான சேமிப்பு தொட்டிகள் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. மிகப்பெரிய பம்ப் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் எல்லா நேரமும் வேகமாக தண்ணீரை பீச்சி அடிக்கக்கூடிய திறன் உள்ள மோட்டார்கள் பொருத்தப்பட்டன.
அவரை நான் ஒரு இடத்தில் நிற்கச் சொல்லிவிட்டு இந்த பம்பை ஓடச் செய்தேன். மிக வேகமாக அது தண்ணீரை எடுத்து வெளியேற்றுகின்றது. எவ்வளவு வேகமாக தண்ணீரை எடுத்த போதிலும் ஒரு இன்ச் அளவிற்கு கூட அந்த தண்ணீரினுடைய குறைவு ஏற்படவில்லை. அதே சமயம் கிணற்றினுடைய அடிப்பகுதியில் மணலினுடைய அசைவு அவருடைய காலுக்கு தென்படுகிறது. அவர் உடனே கையை உயர்த்தி சொல்கின்றார், அல்ஹம்துலில்லாஹ், நான் கண்டுபிடித்து விட்டேன், கிணற்றின் உள்ளிருந்தும் தண்ணீர் மிக வேகமாக வெளியே வருகிறது. எந்த அளவிற்கு தண்ணீரினுடைய கொப்பளிப்பு உள்ளே இருக்கின்றது என்றால் வெளியேற்றப்படக்கூடிய தண்ணீரினுடைய அளவிற்கு உள்ளே தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. இதை தவிர கிணற்று படுகையினுடைய எல்லா இடங்களிலும் அந்த நீர்வரத்து சமமான அளவில் இருந்தது. எனவே இந்த தண்ணீர் கழிவு நீர் அல்ல, எல்லா நேரங்களிலும் இந்த நீர் வந்து கொண்டிருக்கின்றது. தண்ணீரை எவ்வளவு வேகமாக வெளியேற்றுகின்றோமோ அவ்வளவு வேகமாக கிணறு மீண்டும் நிரம்புகிறது. இந்த நீர் நிச்சயமாக மிக பரிசுத்தமான நீர் என்பதை என்னுடைய எனக்குள்ளால் நான் உறுதிப்படுத்திக் கொண்டு அந்த நீரை ஐரோப்பிய சோதனை சாலைக்கு அனுப்புகின்றேன். அங்குள்ள மக்களிடத்திலே, அங்குள்ள ஆய்வாளர்களிடத்தில் இதை சோதனை செய்து பாருங்கள், இதில் ஏதாவது உங்களுக்கு கிருமிகள் தென்படுகின்றதா என்று அவரிடத்திலே நான் வேண்டுகோள் விடுத்து அந்த நீரினுடைய ஆய்விற்காக வேண்டி அவரை தயார் செய்தேன். அவரும் நீரை எடுத்துக்கொண்டு சென்றார். ஐரோப்பிய சோதனை சாலையில் நீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதனுடைய முடிவு என்னவாக இருந்தது என்பதை வரக்கூடிய தொடரில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.